சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். தமிழர் முருகனை வணங்குபவனே தமிழர் தமிழை காப்பவன். தமிழக தமிழர்களை நல்வழிகளில் உயர்த்துபவன். அவனே தமிழரின் தமிழ்நாட்டின் முதல்வன். தமிழர்களின் ஸ்ரீ கந்தர்மலைக்கு ஆதரவு தராத கட்சிகள் எல்லாம் தமிழர்களின் தமிழை காப்பதாக சொல்வதை நம்பாதே, நம்பாதே சகோதர தமிழர்களே, நம்பாதே. மத்திய அரசின் மும்மொழிக் கொள்கையால் மாநில மொழிகளான தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அழிந்துவிட்டதா? மேலும் மற்ற மாநிலங்களின் மொழிகள் அழிந்துவிட்டதா? தமிழ்மொழி மட்டும் எப்படி அழிந்துவிடும்? பிறர் சொல்வதை ஆராயாமல் அதை அப்படியே ஏற்று செயல்படுபவர்களா தமிழர்கள்? தமிழர்களின் ஸ்ரீ கந்தர்மலைக்கு ஆதரவு தராத கட்சிகள் எல்லாம் தமிழர்களின் தமிழை காப்பதாக சொல்வதை நம்பாதே, நம்பாதே சகோதர தமிழர்களே, நம்பாதே. குறள்: எப்பொருள் யாரார் வாய்க்கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. விளக்கம்: எந்த கருத்தை எவர் சொன்னாலும் அந்த கருத்தின் உண்மையை காண்பது அறிவு. கருத்து: மும்மொழி கொள்கையை பற்றிய கருத்தை எவர் சொன்னாலும் அந்த கருத்தை ஆராய்ந்து அதன் உண்மையை தெரிந்து பிறகு அதன்படி செயல்படும் அறிவாற்றல் உள்ளவர்களே தமிழர்கள். தமிழர்களின் ஸ்ரீ கந்தர்மலைக்கு ஆதரவு தராத கட்சிகள் எல்லாம் தமிழர்களின் தமிழை காப்பதாக சொல்வதை நம்பாதே, நம்பாதே சகோதர தமிழர்களே, நம்பாதே, நம்பாதே.